இந்த வெண்டைக்காய் செடி நான் சொன்னேன்ல, இது வந்து தானாகவே முளைச்சிது, அதனால் வந்து எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நல்லா வேகமாக சூப்பராக வளருது. ஆனால் இலை வந்து ஏதோ ஒரு மாதிரி அங்கங்கே லைட்டாக புள்ளி வர மாதிரி தோணுச்சு பாருங்க. புதுசாக வர இலைகளில் ஒரு மாதிரி இடத்துல மஞ்சள் கலர் புள்ளி மாதிரி தெரியுதா? அப்படியே ஒரு மாதிரி தெரியுதா? அப்புறம் இதுக்குள்ளே இருக்க இலைகள்லாம் ஒரு மாதிரி புள்ளியாக தெரியுதா? இந்த இலை இது வந்து கொஞ்சம் பழுப்பாக வருது, இதில் சகஜமாக நடக்கும். ஆனால் இந்த மாதிரி புள்ளி வருது. சரி ஏன்டா வருது, அதை கொஞ்சம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் எடுத்து பார்த்தா நல்லா பாருங்கள். இதில் உங்கள் கண்ணுக்கே தெரியுமான்னு தெரியல. இது பாருங்க, இங்கே குட்டி குட்டியாக கருப்பாக ரொம்ப பொடிசு பொடிசாக இருக்குது. ரவையை விட சின்னதாக இருக்குது பார்க்குறதுக்கு. தெரியும்னு நினைக்கிறேன். குட்டி குட்டியாக ஓட பாருங்க, அப்படியே ரொம்ப பொடிசாக பாருங்க. இந்த இடத்துல ரொம்ப பொடிசாக இருக்கும். என்ன இந்த மாதிரி இவனுங்க ஃபுல்லாக இங்கே உட்காந்துருக்கானுங்க. இந்த இலை ஃபுல்லாக இந்த இலையில இந்த இலையில எல்லா இலையிலுமே வந்து முழுக்க இவனுங்க தான் இருக்கானுங்க. இவனுங்களை கொஞ்சம் செஞ்சு விடணும். இப்போதைக்கு வேப்பம் புண்ணாக்கு போட்டிருக்கேன். சாயந்தரம் வந்து வேப்பெண்ணெய் கரைசல் அடிக்கணும். வேப்பெண்ணெய், பொங்க எண்ணெய், அப்புறம் வந்து பூந்திக்காய் கொட்டை, அதான் பூங்காக்காய் கொட்டை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் அடித்தாதான் இவன் சரியாவானுங்க. நான் அடிச்சுட்டு சாயந்தரம் அடிச்சுட்டு அப்புறம் அடுத்த அப்டேட்டில் காமிக்கிறேன் இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்படியே வச்சுடு வெர்டிக்கலா.
ம்.
இந்த வெண்டைக்காய் செடி இலை ஃபுல்லாக பூச்சி பின்னாடி. நான் காலையிலேயே பார்த்தேன். அப்புறம் அந்த கத்திரிக்காய் செடியில் கூட கொஞ்சம் கொஞ்சம் வந்துடுது. சரி, இப்போ அந்த தக்காளி செடியெலாம் கொஞ்சம் வச்சுருக்கோம்ல, தானா முளைச்ச தக்காளி செடி, அதுலேயுமே கூட அடிக்கலாம். இதில் இது வந்து புங்க எண்ணெய், புங்க எண்ணெய் ஒரு 2.5 ml எடுத்துட்டேன். 2.5 ml புங்க எண்ணெய். இது வேப்பெண்ணெய். ஐயோ, இது கையில் பட்டுதுன்னா அவ்வளோதான், கசப்பு தாங்க முடியாது. ஒரு நாள் இல்லை 2 நாள் வரைக்கும் நாத்தடிச்சுனே இருக்கும். இந்த தான் கழுவு நல்லா அப்படி தான் வரும். இது ஒரு 2.5லேருந்து 3 ml அவ்வளோதான். இதை எடுத்துட்டு இது வந்து ரெண்டுமே ரெண்டு எண்ணெயும் தண்ணி கூட கலக்கணும், கலக்காது. அதுக்கு தான் இந்த பூங்காங்காய் கொட்டை, பூங்காங்காய் கொட்டையை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சோப்பு நுரைக்கு பதிலாக நிறைய பேர் சோப்பு போடுவாங்க. எனக்கு சோப்பு போடுறதுலாம் எனக்கு பிடிக்காது. எல்லாமே இயற்கையாக செய்யணும்னு சொல்லிட்டு சோப்பு மட்டும் கொண்டு வந்து போட்டால் அது மட்டும் இயற்கையாகும். சோப்புமே செயற்கையாக தானே செய்கிறாங்க. கொஞ்சமாக இதில் இதுவே போதும், மறைக்கிறதுக்காக தான் இது. மீதி வந்து தண்ணி 1 லிட்டருக்கு நம்ம போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்கும். இது 1 லிட்டருக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்ப்ரே அடிக்கணும், அதனால் நல்லா வடிகட்டிக்கிட்டோன்னா தூசி எதுவும் இல்லாமல், இல்லாட்டி ஸ்ப்ரேல போய் மாட்டிக்கும், நாசலில் மாட்டிக்கிச்சுன்னா சரியாக வராது.
நாத்தம்.
அவ்வளோதான். இல்லை
நாத்தடிக்குது.
ஸ்ப்ரே பண்ண ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஆனால் நல்லது.
பாப்பா இந்தா கீழே கொட்டி தலைகீழ ஆக்கிறதால பழம்.
நல்லா குடுக்கணும். அவ்வளோதான். சோப்பு போட்டால் கூட இவ்வளோ நேரம் ஒரு மண்டை. இது புங்க, வெறும் புங்க புங்க இது பூங்கங்க கொட்டை. அதை வந்து காலைல ஒரு 11:30 மணி போல் ஊற வச்சேன். ஆனால் இப்போ என்ன ஒரு 4 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் ஊற வச்சா அதுலேருந்து வர நுரையே இவ்வளோ வருது. இன்னைக்கு இதை அடிக்கிற அடியில் ஒரு பூச்சி செடி இருக்கக்கூடாது. நாளைக்கு காலைல வந்து பார்த்தா எல்லாம் கண்ணாபின்னு இருந்த இடம் தெரியாம ஓடி போயிடும். இப்போ பூச்சி இருக்க இடம் ஃபுல்லாக அப்படியே அப்படியே அப்படியே.
இதுதான். மேலேயே கொஞ்சம் வச்சு விட்டுருலாம். இதெல்லாம் குட்டி செடிங்க, இதுக்கெல்லாம் சும்மா லைட்டாக தட்டி விட்டுருவோம். இதெல்லாம் இல்லை, ஆனால் முன்னாடி அடிக்கிறது நல்லது தான். இல்லாத போதே அடித்தோம் அப்படின்னா வரணும்னு நினைக்கிற பூச்சி கூட வராது. இது என்ன தெரியாது செடி, இது வேலைக்கு ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கரெக்டாக கால் முளைக்க பார்த்தாலும் வந்து விடு விடு, அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படாது. ம்
அதெல்லாம் நான் அடிக்கிறேன். போதும் போதும் போதும். மேல ஏத்தம் நான் பட்டியாண்ட பட்டியோட நிப்பாட்டிக்கோ. வைதேகி காத்திருந்தாலோ.
ம்
ஓ, மிஷின் எல்லாம் அரைக்கிறது இல்லை, இங்கேயே நசுக்கி நசுக்கி அடிச்சிடுறது. ஏன் எகிரி எகிரி பைய அடியில ஓட்டை ஆயிடும் தெரியுமா?
ஓட்டை ஆகும்.
ஆமா, மண்ணு ஆயிடும்.
அதுக்குதான் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப நைஸா இல்லை.
உரல் இருந்தா போட்டு இடிச்சிட வேண்டியதானே.
உரலெல்லாம் இல்லையே இந்த காலத்துல. இவங்க உரலைய வச்சாங்க எல்லாத்தையும் வேணாம் வேணாம் அருவாளை கூட போட்டு போட்டு வந்துருக்கீங்க. ம்.
டவுன் கரப்பா ஏன் அவ்வளோ ஹைட்டு? ஃபுல்லா இருக்குவா? ஃபுல்லா போடாத, காயிடும். இன்னைக்கு அவ காய் ஆக மாட்டாங்க. இல்லைன்னா நாளைக்கு டச்சப் பண்ணிக்கலாம், அதுக்கு என்ன இருக்கு?
போதும், விட்டுரு, க்ளோஸ் பண்ணுறோம். இதுவும் நம்ம வெண்டைக்காய் செடி. அந்த பொன்னியம் கரைசல் அடித்தோம்ல, வேப்பெண்ணெய், புங்க எண்ணெய், அப்புறம் வந்து பூங்காங்காய் கொட்டை மூணுத்தையும் சேர்த்து அடித்தோம்ல, இந்த பூச்சி இலைக்கு பின்னாடி இருக்குன்னு காமிச்சிருந்தேன்ல. இப்போ வந்து பாருங்கள், பூச்சிங்க பெரும்பாலும் இல்லை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இடத்துல இருக்குது. ஆனாலும் வந்து செத்து போய் கிடக்கு. ஒரு நடமாட்டமே இல்லாமல் எல்லாம் செத்து போச்சு. தெரியும்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் அதோ இங்கெல்லாம் இருக்குது கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக. ஆனால் எதுவுமே நடமாட்டமே இல்லை. கையை வச்சு ஆட்டினா ஓ ஒரு சிலதெல்லாம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உயிரோடு இருக்குது, மற்றதெல்லாம் செத்து போயிருக்கு. இன்னும் நிறைய இருந்தது நேற்று, கொச்ச கொச்ச கொச்சன்னு இருந்தது. அந்த மாதிரி இல்லை. இன்னும் ஒரு வாரம் கேப்பில் இன்னொரு தடவை அடித்தா கரெக்டாக இருக்கும். பெரிய இலையில பார்க்கலாம். இல்லை, ஒரு கொஞ்சம் அந்த ஒரு இலையில மட்டும் தான் கொஞ்சோண்டு இருக்குது. இது என்னதுன்னு பார்க்குறான். இல்லை, இது கூட இல்லை, இதெல்லாம் தூசி சும்மா.
இல்லை, எல்லாம் போயிடுச்சு. இதில் மட்டும் தான் கொஞ்சோண்டு இருக்குது. இன்னும் நம்ம கையிலேயே நசுக்கி விட்டுடலாம். அப்போ மற்றதெல்லாம் போயிடுச்சு. அதான் நண்பர்களே, இந்த மாதிரி எப்பயாவது நீங்கள் செடிகளில் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இலையில புள்ளி புள்ளியாக எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரி தான் ஏதாவது காரணம் இருக்கும். இலையை திருப்பி பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இருக்கா இல்லையான்னு. என்ன இப்போ இந்த புள்ளி புள்ளியாக வந்த இலையெல்லாம் சரியாகுமான்றது கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் வந்து புதுசாக வர இலையெல்லாம் அந்த மாதிரி வராது இதுக்கு மேலே, அதெல்லாம் நல்லா தான் வரும். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.